நான் இப்போ எங்கே வந்துருக்கேன்னா, இங்கே Devipattinam நவபாஷான கோயிலுக்கு வந்திருக்கேன். நவகிரக சன்னதி. உள்ளே போனோன்னா அப்படி வருங்க, அதான் என்ட்ரன்ஸு. அது வழியாக போய் அப்படியே உள்ளே போனீங்கன்னா நவகிரகம் இருக்கும் உள்ளே கடலுக்குள்ளே. இந்த கோயில் இந்த பரிகாரம் அது இது நிறையா இருக்குது இங்கே விஷயம். வாங்க நம்ம அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். இதுதாங்க Devipattinam
பொருட்களையோ திருக்கோவில் அலுவலகத்தில் மட்டுமே செலுத்தி அதற்குரிய ரசீதை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நவகிரக கோயில்.
வரும் பக்தர்களிடம் போலியான தகவல்களை கொடுத்து ஏமாற்று வேலை செய்து பணம் பறிக்கும் செயலில் ஈடுபடுபவர்கள் மீது நிர்வாகம் சட்டப்பூர்வமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நடுக்கடலில் இருக்குது. சூப்பராக இருக்கும் அந்த இடம்.
பக்தர்கள் நவகிரகத்தில் பூக்கள், நாணயங்கள், நவதானியங்கள், தேங்காய் நார்கள், வாழை இலைகள் போன்றவற்றை போட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை பக்தர்களுக்கு
இங்கே இறங்கி குளித்து அந்த நவகிரகத்தை சுற்றி வரலாம்.
மதுரை ஹைகோர்ட் பெஞ்ச் மற்றும் சுப்ரீம் கோர்ட் ஆகியவற்றின் உத்தரவுகளின்படி அருள்மிகு நவபாஷாண நவகிரக திருக்கோயில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை
இதுதான் நவகிரக கோயில். எல்லாம் பாருங்கள், உள்ளே இறங்கி பரிகாரம் பண்ணுறது. நல்லா சூப்பராக இடங்க, நல்லா ஏற்பாடு பண்ணிடுறாங்க. இது உள்ளே இறங்கி நம்ம பண்ணலாம், வெளியே அப்படியே சுற்றலாம். நவகிரகம் ஃபுல்லாக வேறுங்க, எல்லாம் சுற்றி இது பண்ணிடுறாங்க. உள்ளே கூட இறங்கி குளி. ஆமாம், அப்படியே கூட சுற்றுறது தான் சுற்றலாம். இவ்வளோதாங்க இது நவகிரகம். பூஜை பண்ணோன்னா அதுக்கு பேமெண்ட் பண்ணணும். உள்ளே இறங்கி பண்ணோன்னா அதை நான் என்னென்ன காட்டுறேன். இவ்வளோதான், அப்படியே சுற்றிட்டு வந்துடலாம்.
எல்லாம் சுற்றி இது பண்ணுறாங்க பாருங்க. சரி வாங்க நம்ம போவோம் அப்படியே நடந்து. முன்னாடி வரும்போதெல்லாம் இது அப்படியே மொட்டையாக தான் இருந்தது. ஜஸ்ட் இங்கே மட்டும்தான் அந்த இங்கே மட்டும் தான் விட்ருக்காங்க. சுற்றியும் அப்படி தான் இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் கூரெல்லாம் போட்டு நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. நான் வந்தபோது இருக்கும் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் பேக் இருக்கும்.
பக்தர்கள் நவகிரகத்திற்குள் புதிய பூக்கள், நாணயங்கள், நவதானியங்கள், தேங்காய் நார்கள், வாழை இலைகள் போன்றவற்றை போட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்போ வரும்போது இப்படி தான் இருந்தது. இப்படி இல்லை, இது வர வழி மட்டும் இருந்தது. ஆனால் இப்போ நல்லா இதுவாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை பக்தர்களுக்கு திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாக அன்பான வேண்டுகோள் மற்றும் அறிவிப்புகள்.
நல்லா சூப்பராக இருக்குது இடம். இந்த பரிகார பூஜை பண்ணோன்னா இங்கே பண்ணிக்கலாம்.
மதுரை ஹைகோர்ட் பெஞ்ச் மற்றும் சுப்ரீம் கோர்ட் ஆகியவற்றின் உத்தரவுகளின்படி அருள்மிகு நவபாஷாண நவகிரக திருக்கோவில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது.
பக்தர்கள் தங்கள் காலணிகளை வெளியே விட்டுச் செல்லவும்.
பக்தர்கள் நடைபாதை மேடையில் வரிசையாக செல்லவும்.
நவபாஷாண நவகிரக திருக்கோவிலுக்குள் செல்வதற்கு நுழைவு கட்டணம் ஏதும் வசூலிக்கப்படுவது இல்லை. அனுமதி இலவசம்.
பக்தர்கள் நவகிரகத்திற்குள் உதிரி பூக்கள், நாணயங்கள், நவதானியங்கள், தேங்காய் நார்கள், வாழை இலைகள் போன்றவற்றை போட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இங்கே இந்த காலத்திர தோஷம், ராகு தோஷம்,
இலவச கழிப்பறை வெளியே உள்ளது. பக்தர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது எல்லாத்துக்கும் என்னென்ன ப்ரைஸ்ன்னு போட்டிருக்காங்க.
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடை மாற்றும் அறை அலுவலகத்திற்கு எதிரே தனித்தனியாக உள்ளது. பக்தர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளவும்.
பக்தர்கள் நடைபாதையில் மற்றும் கடலுக்குள் பிளாஸ்டிக் பொருட்களை மற்றும் குப்பைகளை போட வேண்டாம்.
இவ்வளோதாங்க இந்த இடம். இதுதான் இங்கே அந்த பரிகார பூஜை, இந்த சங்கல்பம்லாம் இங்கே தான் பண்ணுற இடம் இது. பரிகார பூஜை எல்லாம் இங்கே வந்து இங்கே இது பண்ணிட்டு தான் அங்கே கடலில் இறங்கி குளிக்க சொல்லுவாங்க.